ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, குடலை தீட்டிட்டு சார்பாக இருக்கலாம்னு பார்த்துட்டோம். சரி நொங்கு வெட்ட போகலான்னு சொல்லிட்டு நீ சண்டே வீட்டில் இருந்தோம். போய் நொங்கு மரத்தை பார்த்தா செம்ம ஹைட்டு, ஆகாயத்தோறும் தெரியுது ஹைட்டு. சரி இந்த மரத்தை எப்படியாவது ஏறலாம்னு சொல்லிட்டு நானும் குடலை இடுப்பில் சொருகிட்டேன். சரி இடுப்பில் சொருகிட்டு மரத்தை ஃபஸ்ட்டு தொட்டு கும்பிட்டு தான் ஏறுவோம் எப்போ ஏறினாலும். அதனால் மரத்தை தொட்டு கும்பிட்டோம். சரி மேலே ஏறலாம்னு சொல்லி பார்த்தா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே காலில் ஒரு சீவு ஒன்று குத்திருச்சு. குத்தணுன்னா சரியான வலிங்க. சரி அது குத்துனா குத்திட்டு போகுது, கீழே இறங்கிட்டா மறுபடியும் ஏற முடியாதுன்னு சொல்லிட்டு அதே வலியோட நானும் தாக்கு பிடிச்சிட்டு மரத்தை பிடிச்சி மேலே ஏறி போயிட்டே இருந்தேன். மேலே ஏறி போகும்போது காக்காலாம் வட்டடிச்சிட்டே இருந்துச்சு. காக்கா கூடுதா இருக்குன்னு தெரில. சரி காக்கா வட்டடிச்சிட்டே இருந்துன்னு சொல்லிட்டு நானும் மேலே ஏறி போயிட்டு கிட்ட போயிட்டேங்க. உங் உங்களுக்கு யாராவது நொங்கு பிடிக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், நான் அனுப்பி வைக்கிறேன், சரிங்களா? சரி மரத்தில் மேலே பிடிச்சி ஏறி கட்டி பிடிச்சி ஏற ஆரம்பிச்சிட்டேன். மறுபடியும் கிட்ட போனால் மரம் ரொம்ப வழுக்க ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா நேற்று நைட்டு வேறு மழைங்க எங்கள் ஊரில் நல்லா மழை பெஞ்சோன்னா மழை ஈ மரம் நல்லா ஈரமாக இருக்குது. சரி மரத்தை பிடிச்சி மேலே ஏறி போயிடலாம்னு கிட்ட போனால் நம்மளுக்கு முன்னாடி மேலே ஒரு பெருச்சாளி இருக்குது. அது நம்மளை பார்த்து பயந்தோட நாம் அதை பார்த்து பயப்பட, சரி கிட்ட போய் மேலே ஏறிக்கிட்டா அது பார்த்தா மேலே தொப்புன்னு கீழே குதிச்சிருச்சு. சரி கீழே குதிச்சேன்னு சொல்லிட்டு நாமளும் நொங்கு வெட்டலாம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஒரு வேலையை ஒன்று வெட்டி விட்டுங்க. வாழையை வெட்டி விட்டு அடுத்து பார்த்தா ஒரு நொங்கு கொலையை ஒன்று வெட்டி விட்டுங்க. இருக்கிறது ஒரு அஞ்சு குலை இருந்துச்சுங்க. அஞ்சு குலையும் நொங்கு வெட்டி விட்டு மேலே டப்பு டப்புன்னு கீழே பிடிச்சி இறங்க ஆரம்பிச்சிட்டோம். நம்ம தம்பி பார்த்தீங்களா, நம்ம மேலேருந்து இறங்குறதுக்குள்ளே கீழே அவன் பாட்டுக்கு நொங்கு வெட்டி வெட்டி சீவி தின்ட்டு இருந்தாங்க. சரி அவன் தின்னா தின்ட்டு போகிறான்னு சொல்லிட்டு நாமளும் கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோம். இறங்க இறங்க கால் வேறு இழுத்து பிடிச்சிச்சு. காலில் வேறு நம்ம சாப்பிடாம மரம் ஏறிட்டோமா, அதனால கால் இழுத்து பிடிச்சிச்சிங்க. கீழே வேறு அந்த சீவு குத்துனது வேறு சரியான வலி. சரி கீழே வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதே வலியோட பொறுத்துக்கிட்டு டக்கு டக்குன்னு நானும் கீழே இறங்கி வந்துட்டேங்க. கீழே வந்து பார்த்தா எல்லாம் ஆழமாக குத்திடுதுங்க சீவு. சரி அங்கேருந்து எட்டி குதிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து மேலேருந்து அப்படி எட்டி குதிச்சு கீழே இறங்கிட்டேங்க. இங்கே பாருங்க, இப்படி கையெல்லாம் ரெண்டு மூணு காயம் ஆயிடுச்சு ஃபுல்லாக. இந்த கையில் இந்த கையில் பாருங்கடா ரத்த காயம் ஆயிடுச்சுங்க மரம் இன்னைக்கு. முட்டி முழங்கை ஃபுல்லாக காயங்க. சரி இந்த காயம் ஈரத்தளம்னு நினச்சிட்டு நானும் நொங்கெல்லாம் எடுத்து ஒவ்வொன்றா பொறுக்கி போட்டேங்க. இதுதான் நான் வெட்டி போட்ட நொங்கு. பாருங்கள் சூப்பராக அழகாக இருக்குது. வெட்டி போட்டோன்னா நல்லா வெயில் அடிக்கும்போது நல்லா பார்க்கும்போது ஜில்லுன்னு இருக்கும், மழை பெஞ்சது இருக்கும். சரி நாமளும் நொங்கு வெட்டி வெட்டி சீ சீவி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு நொங்கு சீவ ஆரம்பித்தா தண்ணி பார்த்தா சர்ருன்னு அடிக்குது மேலே. சரி உறிஞ்சி சாப்பிட்றலாம்னு சொல்லிட்டு உறிஞ்சி சாப்பிட்டேன். நொங்கு வெட்டி கண் எடுத்து சாப்பிட்றத விட இந்த மாதிரி உறிஞ்சி சாப்பிட்றது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இவன் தான் நம்ம தம்பி சிவப்பு சட்டை. இவன் தான் நம்ம வந்து இறங்குறதுக்கு முன்னாடி உறிஞ்சி சாப்பிட்டுட்டு இருந்தான். யார் யாருக்கு நொங்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நான் நொங்கு அனுப்பிடுறேன். டாட்டா, பாய்.